Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம ஊசி வந்து நம்ம எப்படி கழட்டி மாட்டலாம், அப்புறம் ஊசி வந்து கரெக்டாக மாட்டலைன்னா என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ஊசி வந்து கழட்டி மாட்ட போகிறோம். இப்போ உங்கள்கிட்ட ஊசி வந்து கழட்டி மாட்டுறதுக்கு எந்த ஒரு ஸ்க்ரூ எதுவுமே இல்லை அப்படின்னா, நீங்கள் நம்மளோட சிசர் இருக்கா, அந்த சிசரோட ஃபஸ்ட்டு இந்த நுனி பகுதியை வச்சு இப்படி நம்ம உள்ளே வச்சு நீங்கள் திருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நட்டு வந்து லூஸ் ஆகிரும். தெரியுதா உங்களுக்கு? இதை வச்சு இப்படி திருக்குனீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ வச்சு கழட்டுற மாதிரி தான் நட்டு வந்து லூஸ் ஆகிரும். அதுக்கப்புறமா லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஊசியை எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஊசியை வந்து கழட்டியாச்சு. இப்போ எப்படி மாட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் வேறு ஊசி வந்து, இப்போ நீங்கள் இந்த ஊசி வந்து ஏதாவது மிஸ்டேக் ஆகிருக்கும், அதனால் நீங்கள் கழட்டிருப்பீங்க. இப்போ நம்ம வந்து வேறு ஊசி வந்து மாட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், ஊசி வந்து மாட்டும்போது உங்களுக்கு தெரியுதா, ஒரு போர்ஷன் வந்து நம்மளுக்கு இப்படி ஃப்ளாட்டாக இருக்கும், இன்னொரு போர்ஷன் வந்து ஒரு சென்டரில் ஒரு கோடு மாதிரி நம்மளுக்கு தெரியும். ரெண்டு சைடுமே வேறு வேறு மாதிரி இருக்கும். மேலே வந்து ஃபுல்லாகவே உருண்டையாக தான் இருக்கும். இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு இந்த மிஷினோட ஊசி. இதை வந்து நம்ம எப்படி வந்து இப்போ மாட்டலாங்கிறத பார்க்கலாம். இந்த இருக்க ஃப்ளாட் போர்ஷன் இருக்கா, ஃப்ளாட் போர்ஷன் வந்து இப்படி உள் பக்கமாக இருக்கணும். ஃப்ளாட் போர்ஷன் வந்து உள் பக்கமாக இருக்கணும். நம்மளோட அந்த ஒரு சென்டரில் ஒரு கோடு மாதிரி இருக்கும், அது வந்து இப்படி வெளி பக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி வச்சு ஃப்ளாட் வந்து உள் பக்கமாக வர்ற மாதிரி தான் வச்சு ஊசி வந்து மாட்டணும். வாங்க, இப்போ அதே மாதிரி தான் நம்ம ஃப்ளாட் போர்ஷனை உள் பக்கமாக வச்சு கரெக்டாக நம்ம நூல் வந்து உள்ளே விடுவோம்ல, அந்த நூல் உள்ளே விடுற அந்த ஹோலுமே கரெக்டாக சென்டரில் இந்த மாதிரி வர்ற மாதிரி வந்து நீங்கள் ஊசி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது வந்து லூஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம், அதனால் அப்படியே உள்ளே வந்து வச்சு டைட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ஃப்ளாட் போர்ஷன் வந்து தெரியுதா உங்களுக்கு? ஃப்ளாட் போர்ஷன் வந்து உள் பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம அப்படியே உள்ளே அந்த ஹோலில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த ஊசி வந்து நூல் வந்து விடுவோம்ல, அந்த ஹோலு அந்த ஃப்ளாட் போர்ஷன் எல்லாமே நேராக கரெக்டாக அந்த நம்ம உள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நட்டை வந்து நம்ம டைட் பண்ணி விட்டுக்கலாம். கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒழுங்காக மாட்டலைன்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து ப்ராப்ளம் வரும். ஒழுங்காக வந்து ஸ்டிச்சிங் வந்து விழாது. பாருங்கள், கரெக்டாக சென்டரில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிராஸிங்காக இருந்துன்னா நூல் வந்து கட் ஆகும். ஊசி நம்ம மாட்டுறதுல தான் நம்மளுக்கு ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக விழும். அதனால் ஊசி வந்து கரெக்டாக மாட்டிக்கோங்க. வந்து மாட்டிட்டோம். இப்போ நம்ம வந்து டைட் பண்ணணும் அப்படின்னா அதே மாதிரி சிசரோட அந்த நுனி பகுதியை வச்சு நீங்கள் எப்படி மேல் பக்கமாக தள்ளினீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கா? அப்படி மேல் பக்கமாக தள்ளினீங்கன்னா உங்களுக்கு வந்து டைட் ஆகிரும். ஸ்க்ரூ இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி சிசர் வச்சே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டைட் லூஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஊசி வந்து மாட்டியிருக்கோம். இப்போது ஸ்டிச்சிங் எப்படி விழுதுங்கிறத பார்க்கலாம். நம்ம ஸ்டிச்சிங் வந்து பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எனக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து விழுது, தெரியுதா? ஸ்டிச்சிங் விழுந்திருக்கு. பின்னாடி கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். பின்னாடியுமே ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஊசி வந்து கரெக்டாக மாட்டியிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஊசி வந்து கரெக்டாக மாட்டினீங்க அப்படின்னா தான் ஸ்டிச்சிங் வந்து விழும். இப்போது நிறைய ப்ராப்ளம் வரும். நீங்கள் ஊசி வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணலன்னா ஸ்டிச்சிங் வந்து விழவே விழாது, ஊசி கரெக்டாக மாட்டலைன்னா. அப்புறம் செகண்ட் ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு வந்து நூல் வந்து கட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக ஊசி ஃபிக்ஸ் பண்ணலைன்னா நூல் வந்து கட் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் தையல் வந்து நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம் வரலாம். தையலில் லூப் ப்ராப்ளம் வரலாம். ஊசி கரெக்டாக மாட்டலை அப்படிங்கிறதுனாலேயே லூப் ப்ராப்ளம் கூட வரலாம். அப்புறம் ஸ்டக்காகி ஸ்டக்காகி தையல் விழும். அப்புறம் மிஷினே ஸ்டக் ஆகும். நம்ம ஊசி வந்து ஒழுங்காக மாட்டலைன்னா கீழே போய் நம்ம பாபின் கேஸுக்கு போய் தான் மேலே வரும். அப்படி ஊசி வந்து உள்ளேயே ஸ்டக்காகி கூட நிற்கும், மிஷினே ஸ்டக் ஆகும். அதனால் நீங்கள் இந்த ஊசி மட்டும் நீங்கள் கரெக்டாக மாட்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங்கில் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நீங்கள் ஊசி கரெக்டாக மாட்டினீங்கனாலே ஸ்டிச்சிங்கில் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.